அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையை மற்றும் இந்த உலகத்தை பார்க்கும் விதத்தை மாற்றக்கூடிய ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து உங்கள் குறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணங்களில் இதை அனுபவித்திருப்போம். நமக்கு நாமே சில நேரங்களில் உற்று பார்க்கும் வேளையில் நான் போதுமானவன் இல்லை, நான் பரிபூரணமாக இல்லை என்று நினைத்திருப்போம். ஆனால் ஒரு விஷயம் சொல்கின்றேன், பரிபூர்ணத்தனம் என்பது ஒரு மாயை. இது நம் உண்மையான அழகை காணாமல் இருக்க வைத்து விடுகிறது. நம் ஒவ்வொருவருக்கும் குறைகள் இருக்கின்றன. நாம் எல்லோரும் தவறுகள் செய்து இருக்கிறோம். நாம் சிலவற்றை மாற்ற விரும்புகிறோம். ஆனால் நான் சொல்கின்றேன், அந்த குறைகள் உங்கள் பலவீனம் இல்லை, அவை உங்கள் பலம். உண்மை என்னவென்றால், நீங்கள் உங்களை நிராகரிப்பதை நிறுத்தி உங்கள் குறைகளை ஏற்றுக்கொண்டால் அப்போதே உங்கள் தன்னம்பிக்கை உயர்ந்துவிடும். குறைகள் என்று இருப்பது முக்கியமில்லை, நீங்கள் யாரென்று ஏற்றுக்கொள்வதுதான் முக்கியம். உங்கள் விசித்திர பழக்க வழக்கங்கள், உங்கள் தவறுகள், நீங்கள் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது, அவை உங்களை தனித்துவமாக்குகிறது. அந்த தனித்துவம்தான் உங்கள் சக்தி. நானும் தன்னம்பிக்கை குறைவான காலத்தில் இருந்திருக்கின்றேன். ஆனால் காலப்போக்கில் நான் புரிந்து கொண்டேன். என் அனைத்து குறைகளையும் ஏற்றுக்கொண்ட பின்புதான் பயத்தை கடந்து செல்லும் வலிமையை கண்டேன். தன்னம்பிக்கை என்பது தன்னிச்சையை ஏற்றுக்கொள்வதிலிருந்து வருகிறது. பரிபூர்ணமில்லாமல் இருப்பது முக்கியமல்ல, உங்கள் மதிப்பை அறிந்து நீங்கள் யாரென்று நிற்கின்றதிலிருந்து வருகிறது. அதனால் இன்று உங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பெருமை பகுதியை மற்றும் மாற்ற விரும்பும் பகுதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குறைகள் உங்கள் வளர்ச்சியை தடுக்க அனுமதிக்காதீர்கள். அவை உங்களை தனித்துவமாக்கின்றன. அதை ஏற்றுக்கொண்டு பெருமைப்படுங்கள். உங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள தொடங்கினால் நீங்கள் புதிதாக சவால்களை தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்வீர்கள். மற்றவர்களின் உறவுகளை வளமாக காட்டி புத்துயிருடன் வாழ்க்கையை வாழலாம். அதனால் நமக்கு நாமே ஒரு வாக்குறுதி கொடுக்கலாம். இன்று முதல் நம்மை நிராகரிப்பதை நிறுத்துவோம். நம் குறைகள் நம்மை தடுக்க அனுமதிக்க மாட்டோம். அவற்றை ஏற்றுக்கொண்டு நம் பயணத்தின் ஒரு பகுதியாக காண்போம். அதுவே நம்மை உண்மையான சுயத்தினை மற்றும் தன்னம்பிக்கையை திறக்க உதவும். இதை புரிந்து கொண்டு நம் குறைகளை ஏற்றுக்கொள்வோம். நம் உண்மையான நிலையை உலகிற்கு காட்டுவதில் பெருமை கொள்வோம். இந்த வீடியோவை கடைசி வரையில் பார்த்ததற்கு நன்றி. தன்னம்பிக்கை சுயத்தை ஏற்றுக்கொள்வதிலிருந்து தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் சொல்லிய கருத்து உங்களுக்குள் ஒரு புரிதலை ஏற்படுத்தி இருந்தால் மறக்காமல் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோல பல பாசிட்டிவ் செய்திகளை பெற இந்த சேனலில் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வளர்ந்து கொண்டே இருங்கள், செழித்து கொண்டே இருங்கள், சிறந்தவராக வளர்ந்திருங்கள். விரைவில் மீண்டும் சந்திப்போம். அன்புடன் உங்கள் மதுரைத்தமிழன்.